வந்தே மாதரம். விளாசல் விளாசல். காங்கிரசுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி எப்படி கிடைத்தது? தேர்தல் பத்திர விவகாரத்தில் அமித்ஷா சவால். தேர்தல் பத்திரங்களால் பாஜக மட்டுமே பலன் பெற்றதாக கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாயும் இந்தியா கூட்டணிக்கு எங்களை விட அதிகமாகவும் கிடைத்துள்ளது. கட்டாய வசூல் என்று கூறியுள்ள காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல், அவர் யாரை மிரட்டி வசூலித்தார் என்பதை தெரிவிப்பாரா என மத்திய உள்துறை அமைச்சர் விளாசி தள்ளினார். யார் இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா? மாதிரி மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில், அவங்கள விசாரிங்க அப்படின்னு சொல்லி நான் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். அதுக்கு இது நம்பர் கொடுத்துருந்தாங்க, D A R P G P two thousand twenty two seven five nine அப்படின்ட்டு. அது நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அமித்ஷா க்ளோஸ் பண்ணிட்டார். மார்கரெட் ஆல்வா மேட்ரை க்ளோஸ் பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டார்? க்ளோஸ் பண்ணிட்டார். அப்புறம் நான் ஹானரபிள் சீஃப் ஜஸ்டிஸ், நமக்கு பெட்டிஷன் போகிற பைத்தியம் தானே, ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக அவருக்கு பெட்டிஷன் போட்டேன். Honourable Chief Justice, Supreme Court of India, New Delhi eleven இது ஒன்றா போட்டு, வணக்கம், please see enclosed references is pending with Ministry of Home Affairs, New Delhi for for the past two months. The subject matter of the reference relates to Rajiv Gandhi assassination. Please direct the Home Minister to dispose my representation dated sixteen nine two thousand twenty one அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டேன். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், என்ன நீதிமன்றம்? உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு, அந்த நம்பர்லாம் டூ ஃபைவ் நம்பர்லாம் போட்டு உங்கள் பெட்டிஷனை நாங்கள் விசாரிக்க முடியாது, ஏன்னா பொதுநல மனு மாதிரி இல்லை. எட்டு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வாங்கி இருபத்தி ரெண்டு ரெண்டு மூணு மாதம் கழித்து பொதுநல வழக்கு இல்லை, no action taken since contents of the complaint are not covered under P I L guidelines. பொதுநல மனு மாதிரி இருந்தால் தான் நடவடிக்கை எடுப்பாங்களா? பொதுநல மனு மாதிரி இருந்தால் தான் நடவடிக்கை எடுப்பாங்களா? ஜெய Mohanraj Jebamani ஜனதா கட்சி எல்லாம் போட்டிருக்காங்களா? ரைட். இப்போ இதுதான் அமித்ஷா பார்வைக்கு, ஐயா அமித்ஷா பார்வைக்கு இதுதான் சோனியா காந்தி அப்படின்னு சொல்லி டாக்டர் சுப்பிரமணிய சாமி, ஆ வெறும் சுப்பிரமணிய சாமி தான். Sonia Gandhi her life her life her lies her manipulations அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதில் ப்ரிஃபேஸ் முன்னூறில் என்ன எழுதியிருக்காருன்னா, கடைசி பேரால் the formation of shell companies in tax haven islands for example makes the tracing of the money trail very difficult. Yet the amount Indian money that properly belongs to our treasury has touched one point five trillion according to our estimate. Sonia Gandhi has about Sonia Gandhi has about Sonia Gandhi has about twenty billion of its in her hands. twenty billion டாலர்ஸா? Dollars தானே, ரூபாயா? டாலர்ஸ் தான். அதனால் ஐயா அமித்ஷா அவர்களே, அந்த டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் எப்படி வந்ததுன்னு கேளுங்க. சரிதானா? மாவீரர் அமித்ஷாவா சொன்னீங்க, தயவுசெய்து கேளுங்க ஐயா, கேளுங்க. சரி.